அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபையினால் இந்த காலையின் வெளிச்சத்தை காண்பதற்கு எங்களுடைய கண்களை விழிக்கச் செய்த தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கிருபை இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து எங்களை நல்வழிப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் சங்கமமாகி அவருடைய தெய்வீக சப்தத்தை கேட்பதற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு, கர்த்தர் நமக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம். இந்த நாளிலும் தேவ வார்த்தைகளோடு நாம் நம்மை ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளில் எசேக்கியேல் புஸ்தகத்திலிருந்து எசேக்கியேல் ஆண்டவருடைய தரிசனத்தை எப்படி கண்டார் என்பதை இந்த வேதம் நமக்கு சொல்லுகிறதை நாம் யோசித்து பார்ப்போம். இங்கு வேதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், மழை நாளில் மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலுமுள்ள அந்த பிரகாரம் காணப்பட்டது. இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாய் இருந்தது. அதை நான் கண்டபோது முகம் குப்புற விழுந்தேன். அப்பொழுது பேசுகிற ஒருவருடைய சத்தம் எனக்கு கேட்கப்பட்டது என்று எசேக்கியேல் 1:28 அவர் சொல்லுகிறார். எசேக்கியேல் ஆண்டவரை தரிசிக்கிற ஒரு அனுபவத்தை பெற்றபோது அந்த அனுபவத்திலே தேவன் அவருக்கு காட்சி கொடுத்த ஒரு மகிமை. இந்த வாசகத்தை நாம் வெளிப்படுத்தின விசேஷம் 4வது அதிகாரம் 3வது வசனத்திலே இதை நாம் வாசிக்கலாம். தேவ சமூகத்தில் அவர் பிரகாசமாய் இருக்கக்கூடிய அந்த சம்பவத்தை, இந்த காட்சியினை அவர் நமக்கு எப்படி வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். உடனே ஆவிக்கு உள்ளானேன். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டு இருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். வீற்றிருந்தவர் பார்வைக்கு வச்சிரக்கல்லுக்கும் பதும ராகத்துக்கும் ஒப்பாய் இருந்தார். அந்த சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது. அது பார்வைக்கு மரகதம் போல தோன்றிற்று என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, தேவனை தரிசிக்க விரும்புகிற பிள்ளைகளுடைய உள்ளம் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது என்பதை ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்மை ஆண்டவர் ஏற்படுத்தின ஒரு மகத்துவம் என்ன?
நாம் யாருக்காவது ஒருவருக்கு பொறுப்பாளராக கண்காணியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு பொறுப்பாளர், கண்காணிகள். முதியவர்கள் தங்களுடைய வாலிப பிள்ளைகளுக்கு பொறுப்பாளர்கள். சபை போதகர் சபை விசுவாசிகளுக்கு பொறுப்பானவர். ஒரு அலுவலர் தன்னிடத்தில் பணிபுரியக்கூடிய பிள்ளைகளுக்கு பொறுப்பானவர். அதை போல இந்த உலகத்தை சிருஷ்டித்த தேவன் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து சிருஷ்டிப்புகளுக்கும் அவர் பொறுப்பானவர், கண்காணியானவர். அவர் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்திலேயும் அவர் பொறுப்பனை சரியாக செய்து கொண்டு வருகிறார். ஒவ்வொரு நாளும் அவரால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவனும் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டு போஷிக்கப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த கண்காணியின் பொறுப்பு, அந்த பொறுப்பாளருடைய பொறுப்பு எந்த நிலைக்கு இருக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எசேக்கியேலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலாளனாக வைத்தேன். என் வாயின் வார்த்தைகளை உனக்கு சொல்லி நீ அவைகளை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த வார்த்தையின் சப்தம் நம்மிலே எத்தனை பேருக்கு ஈவாக கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், என் வாயின் வார்த்தைகளை கேட்டு அவர்களை கண்டிப்பாய் எச்சரிப்பாயாக, நான் உன்னை அவர்களுக்கு காவல்காரனாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை நாம் வாசிப்போம் என்றால் 58வது அதிகாரம் அங்கு 1வது வசனம் சொல்லுவதை நாம் வாசிப்போம். சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கிக் கொள்ளாதே, எக்காளத்தை போல் உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதல்களையும் அவர்கள் யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி என்று சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனத்திற்கு அவர்களுடைய மீறுதல்களையும் யாக்கோபு வம்சத்தாருக்கு அவர்களை எச்சரிப்பையும் நீ கடிந்து கொள் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த கடிந்து கொள்ளுதலை குறித்து நாம் எப்படி ஈர்க்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஆதியாகம புஸ்தகம் 4வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே? எனக்கு அவன் அதற்கு அவன், நான் அவரை அறியேன் என்றான். என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ஒரு பொறுப்பாளனாக ஆண்டவர் காயினை தன் சகோதரனுக்கு மூத்தவனாக வைத்தார். ஆனால் அவனுக்கு பொறுப்பிலிருந்து அவனை விலக்கி கொண்டான். அவன் பொறாமை நிமித்தம் அவனை கொலை செய்து விட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. என்ன பொறாமை? தன்னை காட்டிலும் மேன்மையானதை ஆண்டவருக்கு கொடுத்தான். அவனுடைய பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார், இவனுடைய என்னுடைய பலியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவன் நினைத்து அந்த சகோதர அந்த நினைப்பை, அந்த உறவை துண்டித்து விட்டான். இதை ஆண்டவர் கேட்டபோது அவன் சொல்லுகிறான், எனக்கு தெரியாது, அவனுக்கு நான் என்ன காவலாளியோ என்று கேட்கிறான். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலேயும் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்று சொல்ல பழமொழியை நாம் கேட்டிருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு பெற்றோர்களுக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளை செல்வங்கள் மூத்தவர்கள் இளையவர்களுக்கு பொறுப்பாளர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தகப்பனுக்கு அடுத்த ஒரு ஸ்தானத்தை அந்த குடும்பத்தின் முதல் பிறந்த பிள்ளை பொறுப்பேற்க வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனால் இன்றைக்கு அந்த நிலை மாற்றப்பட்டு மனுஷிக சிந்தையிலே நாம் இணைப்பை துண்டித்து கொண்டு இருக்கிறோம் என்று ஆண்டவர் நமக்கு உறுதிப்படுத்துகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவருக்குள் எந்த அனுபவத்தை பெற்றிருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், எசேக்கியேல் 18வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, நாம் தேவனுக்குள் வாழ்கிற வாழ்க்கையின் அனுபவங்கள் எப்படி நம்மை பலப்படுத்துகிறது. அன்பு பிள்ளைகளே, அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ எசேக்கியேல் 18:4, இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள். தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது. பாவம் செய்கிற ஆத்துமாவை சாகும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் ஒரு பொறுப்பினை நமக்கு கொடுத்திருந்தால் அந்த பொறுப்பில் இருந்து நாம் ஆண்டவருக்கு எவ்வளவு பிரியமாய் நடக்க வேண்டுமோ அவ்வளவு பிரியமாய் நடக்க வேண்டும். அந்த பொறுப்பின் பாரத்திலிருந்து நாம் நழுவி விடக்கூடாது என்று ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு நம்முடைய கண்காணிப்பை சற்று யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை உபாகம புஸ்தகம் 24வது அதிகாரம் 10வது வசனத்திலே அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, பிறனுக்கு நீ ஏதாயிலும் கடனாக கொடுத்தால் அவன் கொடுக்கும் அடகை வாங்கி நீ அவன் வீட்டிற்குள் பிரவேசிக்க வேண்டாம்.
யாருக்காவது நாம் உதவி செய்ய நினைத்தோம் என்றால் அந்த உதவியை நாம் அவன் வீட்டிலே போய் கேட்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகள், இது சாத்தியமாகுமா? சற்று யோசித்து பார்ப்போம். எசேக்கியேலின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 24வது வசனம் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், அவர் சொல்லுகிறார், நீதிமான் தன் நீதியை விட்டு விலகி அநீதி செய்து துன்மார்க்கன் செய்த சகல அருவருப்புகளின்படியும் செய்வானேயாகில் அவன் பிழைப்பானோ? அவன் செய்த அவனுடைய எல்லா நீதிகளும் நினைக்கப்படுவதில்லை. அவன் செய்த எல்லா தன் துரோகத்திலேயும் அவன் செய்த தன் பாவத்திலேயும் சாவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் நீதிமான் தன்னுடைய நீதி நிமித்தம் செய்த எல்லா காரியங்களையும் நினைத்து தன்னை நீதிமான் என்று பெருமிதம் கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை பெற்றிருந்தாலும், அவன் சில நேரங்களில் அந்த நீதிமான் தன்னுடைய நீதியை விட்டு பாவம் செய்யும்போது அவனுடைய நீதி, அவன் செய்த நீதி அவனை பிழைப்பிக்க கூடுமா என்றால் வேதம் சொல்லுகிறது இல்லை என்று சொல்லுகிறார். எப்பொழுது நீதிமான் தன்னுடைய பாதையை விட்டு நெறிதவறி செல்லுகிறானோ அப்பொழுதே அவன் நீதிகள் அழிக்கப்பட்டு விட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த அனுபவத்தை தேவ சமூகத்தில் செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். அதே எசேக்கியேலின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 11வது வசனம் சொல்லுகிறது, தேவ வார்த்தைகள் எப்படி நமக்கு பலத்தை கொடுக்கிறது. கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், தேவன் நம்மை மரணத்திற்கு அல்ல, நம்மை ஜீவனுக்கென்று அழைத்திருக்கிறார். நாம் சாகக்கூடியவர்கள் அல்ல, சாவாமையால் நிலைத்திருக்கக்கூடிய பிள்ளைகள், சாவை வென்ற பிள்ளைகளாக நம்மை ஆண்டவர் விரும்புகிறார். அந்த விருப்பத்திலே நாம் தேவனுக்கென்று என்ன ஈடுபாடுகள் நாம் செய்திருக்கிறோம் என்பதை சற்று யோசித்து பார்த்து, நாம் கர்த்தர் கொடுத்த அந்த நாளின் ஜீவிதத்திலே நாம் ஆண்டவருக்கு எவ்வளவு பிரியமாய் நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அவ்வளவு பிரியமாய் நாம் நடக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, எசேக்கியேல் 33:12, மனுபுத்திரனே, நீ உன் ஜனத்தை புத்திரரை நோக்கி, நீதிமான் துரோகம் பண்ணுகிற நாளிலே அவனுடைய நீதி அவனை தப்புவிப்பதில்லை. துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தை விட்டு திரும்பி நாளிலே அவன் தன் அக்கிரமத்தினால் விழுந்து போவதும் இல்லை. நீதிமான் பாவம் செய்கிற நாளிலே தன் நீதியினால் பிழைப்பதும் இல்லை. பிழைக்கவே பிழைப்பாய் என்று நான் நீதிமானுக்கு சொல்லும் போது அவன் தன் நீதியை நம்பி அநியாயம் செய்தால் அவனுடைய நீதியில் ஒன்றும் நிலைப்படுவதில்லை. அவன் செய்த தன் அநியாயத்திலே சாவான். அன்பு பிள்ளைகளே, இங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவர் நம்மை நீதிமான் என்று சொல்லி நமக்கு வேண்டிய சகல ஈவுகளையும் அவர் கொடுத்து கொண்டு இருக்கும்போது அந்த ஈவுகளின் பிரதிபலன் நம்ம எந்த அளவுக்கு தேவ சமூகத்தில் ஈர்க்கிறது என்றால், நீதிமான் நீதியை விட்டு திரும்பி பாவம் செய்தால் அவன் செய்த நீதி அவனை தப்புவிக்க மாட்டாது. அவன் நீதியில் நிலைத்திருக்காமல் அநீதியில் பிரியப்படுகிறபடியினால் அவன் சங்கரிக்கப்படுவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நீங்களும் நானும் தேவனுக்குள் வாழ்கிற அந்த வாழ்க்கையின் அனுபவங்கள் தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காண்பிக்க மட்டுமே என்பதை நாம் உணர்ந்து, நமக்கு கொடுக்கப்பட்ட எஞ்சிய பூலோக வாழ்க்கையிலே நாம் தேவனோடு இசைந்து செல்கிற ஒரு அனுபவத்தோடு துன்மார்க்கமான எந்த காரியங்களிலும் நம்முடைய மனதை ஈர்க்க ஒட்டாமல் நன்மை செய்வதையே நாம் விரும்பி தேவனுக்கு பிரியமானவர்களாக இருக்க நம்முடைய வாழ்க்கையை, எஞ்சிய வாழ்க்கையை கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்புவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த நாளில் சொல்கிறார். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று வேதம் திட்டமாய் சொல்லும்போது நாம் சாவிலிருந்து மீட்கப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த சாவை நாம் தரிசிக்காதபடி, அந்த சாவை நாம் ஆண்டு கொண்டு விடாதபடி நாம் நம்மை பாதுகாக்க வேண்டுமென்றால் நாம் நேர்மையாய் நடந்து தேவ சமூகத்தில் சமாதானத்திற்குள் பிரவேசிக்கிற ஒரு அனுபவத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் இந்த காலை வேளையில் உங்களையும் என்னையும் நோக்கி சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட அனுபவத்தை பற்றி தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போமா? வாருங்கள், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள் உம்முடைய கிருபையின் கரமிருந்து பாதுகாத்து நல்ல ஈவுகளை நாங்கள் பெற்று அதன்படி நடப்பதற்கான பலத்தை எங்களுக்கு தந்தருள என் தேவன் கிருபை செய்யும். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களை நித்திரையிலிருந்து எழுப்பி இந்த நாளின் தெய்வீக சப்தத்தை கேட்பதற்கு எங்களை அழைத்து வந்த தயவிற்காக துதிக்கிறோம். இந்த நாளின் வெளிச்சத்தின் புறப்படுதல் உம்முடைய நாம மகிமைக்கென்று இருக்கவும் உம்முடைய நாம மகிமைக்கென்று பிரஸ்தாபப்படுத்தக்கூடிய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து காண்பிக்க எங்களை பலப்படுத்தும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை இருந்து நல்ல ஈவுகளை அந்த பிள்ளைகள் ஆண்டவரை பெற்று உம்முடைய ஜீவிதத்திலே அந்த பிள்ளைகள் பங்கு பெற என் தேவன் கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பு பிள்ளைகளே, தேவ சமூகம் நம்மை காத்து பலப்படுத்தி ஆண்டவருக்குள் நம்மை பலப்படுத்துகிறதுக்காக ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து, கேட்ட இந்த சத்தியம் உங்களுக்கு பிரயோஜனப்படும்படியாய் உங்களை தேவனுக்குள் ஒப்புக் கொடுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.